அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெண்களின் சிறப்பான குணங்கள். வாங்க என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொறுமை மற்றும் தாங்கும் திறன். எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளிலும் மன உறுதியுடன் இருந்து சவால்களை சமாளித்து அதிலிருந்து மீண்டு வரும் மனோபலம். பரிவு மற்றும் இரக்கம். மற்றவர்களின் உணர்வுகளையும் கஷ்டங்களையும் அதற்கேற்ப ஆறுதல் அளித்து உதவுதல். பல்வேறு பணிகளை நிர்வகிக்கும் திறன். வீடு, குடும்பம், வேலை, சமூக பொறுப்புகள் என பல கடமைகளையும் சமநிலையையும் ஒரே நேரத்தில் கையாளுதல். அன்பு மற்றும் அரவணைப்பு. குடும்ப உறவினர்களுக்கும் சுற்றி இருப்பவர்களுக்கும் பாசம், பாதுகாப்பு மற்றும் ஆதரவை அள்ளி வழங்குதல். இது தாய்மை உணர்வின் வெளிப்பாட்டாகவும் அமைகிறது. உள்ளுணர்வு. ஒரு சூழலை அல்லது ஒரு நபரை பற்றிய உண்மையை விரைவாகவும் ஆழமாகவும் உணர்ந்து கொள்ளும் உள்ளுணர்வு சக்தி பெண்களுக்கு அதிகம். கற்றல் திறன். எந்த ஒரு புதிய விஷயங்களையும் விரைவாகவும் கூர்ந்து கவனித்தும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் மற்றும் திறன் பெண்களுக்கு அதிகம். சேமிப்பு மற்றும் நிர்வாகத்திறன். பணத்தை நிர்வகிப்பதிலும் எதிர்காலத்திற்காக சேமிப்பதிலும் உள்ள பக்குவம் பெண்களுக்கு அதிகம். இந்த குணங்கள் பெண்களுக்கு இயல்பாகவே அமைந்திருக்கும் என்று கூற முடியாவிட்டாலும் இவை பொதுவாக பெண்களின் பலமாகவே இருக்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? உண்மை அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.